நம்ம thiruthuraipoondi தெப்ப திருவிழாக்கு வந்திருந்தேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியெல்லாம் வச்சிருந்தாங்க. ரொம்பவே வல்கராக பேசிட்டு இருந்தாங்க. அதனால நம்ம டைரெக்டாக கிளம்பி நம்ம அந்த ராட்டினம் போடுற இடத்துக்கு போயாச்சு. இந்த வாட்டி நம்ம கேம் விளாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பால் 30 ரூபான்னு போட்டுருந்துச்சு. அது விளையாண்டேன், அதுல தோத்துட்டேன். அப்புறம் வளையத்தை போட்டு நம்ம ஒரு பூஸ்ட் தட்டிட்டு போலான்னு பார்த்தா கடைசியில் அதுலேயும் தோத்தாச்சு. சரி இப்படியே தோத்துக்கிட்டே இருக்கமே, இதுலயாவது ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டேன். இதில் வந்து கூட்டி கழிச்சு பார்த்தா அப்படி இப்படி ஒரு 15ங்கிற நம்பர் வந்துச்சு. அந்த 15க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு ஒன்று கொடுத்தாங்க. சரி இந்த புக்கு படிக்கிற பசங்க கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக ஆகும்னு சொல்லிட்டு ஒரு பாப்பாட்ட கொடுத்து கலெக்டர் ஆகணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா அதை முடிச்சுட்டு பானிபூரி சாப்பிட போனால் அங்கே 2 பேர் வந்து உங்கள் ஃபேன் தலைவா அப்படின்னாங்க. சரி இதுதான் சாக்கு, அவங்கள்ட்ட இருந்து எடுத்து சாப்பிடலான்னு பார்த்தேன். கடைசியில் நீங்களே உங்கள் காசில் வாங்கி தருங்க அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு பானிபூரி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி நம்மளுக்கும் இதில் போகணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. அதனால இதில் போனேன். 100 ரூபாய்க்கு ரொம்ப ஒஸ்ட் இது. இந்த வாட்டி டிஃப்ரெண்டாக பெட்ஸ் அனிமல் ஷாப்லாம் வந்துருந்துச்சு. நம்ம கூட வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்ட 2 பேருக்கு ரொம்பவே நன்றியை சொல்லிக்கிறேன். ஒரு 3 நாள் thiruthuraipoondi மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அது எல்லாமே ஒரு எண்டுக்கு வந்துட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு திருவிழா முடிஞ்சது. உங்களுக்கும் அப்படி நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.